அத்தை.
சொல்லு ஜீவி, எப்போ வந்த?
வந்ததெல்லாம் இருக்கட்டும், வாசலையே அப்படி உத்து உத்து பார்த்துட்டு இருக்கீங்க, என்னதான் பார்த்துட்டு இருக்கீங்க?
இல்லைம்மா, டெய்லி இந்த வழியாக சின்ன பிள்ளைகளையும் தூக்கிட்டு ஒரு அம்மா போகும் பார்த்துக்கோ. காசு சாப்பாடு ஏதாவது இருந்தால் கொடுப்பேன். இன்னைக்கு காணல, அதான் பார்க்க ரொம்ப நேரமாக இருக்கேன்.
உங்களுக்கு வேற வேலையும் இல்லை சோழியும் இல்லை, போய் வேலையை பாருங்க அத்தை. அவனா பாக்கி வீடுகள்லாம் பணம் கொடுக்குறிய.
அதில் என்ன தப்பு இருக்குது ஜீவி? நம்மளால் முடிஞ்சதான் அஞ்சோ பத்தோ மற்றவங்களுக்கு கொடுத்து உதவி பண்ணுறது நல்லது தானே?
ஆமாம் ஆமாம், கொடுத்து என்னத்தை கண்டோம், நம்ம என்ன அப்படியே தானே இருக்கோம்.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. சீராக் ஞானம் மூன்றாவது அதிகாரம் முப்பதாவது வசனம். எரியும் நெருப்பை தண்ணீர் அவிக்கும், தர்மம் செய்தால் பாவங்களை கழுவி போக்கும். ஒரு இடத்துல நெருப்பு பற்றி இருந்துச்சுன்னா தீ போட்டால் அது எவ்வளவு வேகமாக அணையும்ல, அதே மாதிரி அதே வேகமாக நம்ம செய்கிற தர்மம் நம்மளோட பாவங்களை கழுவி போக்குமா.
ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அத்தை. தர்மம் செஞ்சால் நல்லதுன்னு தெரியும், ஆனால் அது பாவங்களை கழுவி போக்கும் அப்படின்லாம் எனக்கு தெரியாது அத்தை. சாரி அத்தை.
அதெல்லாம் பரவாயில்ல வீடு. ஆனால் இனி உன் கண்ணுக்கு தெரிஞ்சு யாராவது உன்கிட்ட உதவின்னு கேட்டால் உன்னால் செய்ய முடிய கூடிய உதவியாக இருந்தால் அதை மறுக்காமல் கண்டிப்பாக செய், சரியா? அதனால அவங்களுக்கும் நல்லது, நமக்குமே நல்லது தான். புரிஞ்சுதா?
புரிஞ்சுது அத்தை. இனி எப்படி கலக்குறேன் பாருங்க. உங்கள் மொத்த சொத்தையும் வித்தாவது நான் தர்மம் செஞ்சு பாவத்தெல்லாம் கழுவி போக்குவேன் அத்தை.